அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண வினா விடைகள் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு குறிப்பாக இலக்கண வரலாறு என்னும் நூலை எழுதிய சோம இளவரசு அவர்கள் கூறுகின்ற கருத்துக்களை வினா விடைகளாக காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ சோம இளவரசு அவர்கள் இலக்கண வரலாறு நூலில் கூறி வருகின்ற கருத்துக்கள். இலக்கியம் மற்றும் இலக்கணம் குறித்த உரையாசிரியர்களின் கருத்து. இலக்கியம் என்பது தாய், இலக்கணம் என்பது சேய். இலக்கியம் என்பது தேமாங்கனி, இலக்கணம் என்பது தீஞ்சுவை சாறு. இலக்கியம் என்பது எள், இலக்கணம் என்பது எண்ணெய். சரிங்களா? அந்த மாதிரி இலக்கியம் இலக்கணம் இந்த உறவு குறித்த பழம்பாடல் ஒன்று இருக்கின்றது. அது என்ன? இலக்கியம் இன்றி இலக்கணம் இன்று, எள் இன்றாகில் எண்ணெயும் இன்று, எள்ளினுள் எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்றும் எடுபடும் இலக்கணம். இதுதான் ஒரு பழம்பாடல். அடுத்து தொல்காப்பியம் தொகுக்கப்பெற்றதன் இயல்பை உணர்த்தும் தொடர் என்ன? வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் நாடி. அதாவது இந்த தொல்காப்பியம் என்கின்ற இந்த நூலை எவ்வாறு தொகுக்க பெற்றேன் என்று அவர் பாயிரத்தில் சொல்வார். வழக்கும் செய்யுளும் இந்த உலக வழக்கின் அடிப்படையிலும் இதற்கு முன்னதாக கூறிய அந்த செயல் அடிப்படையிலும் அதனை முதலாக கொண்டு எழுத்தும் சொல்லும் நாடி இந்த நூலை நான் தொகுக்கின்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதான் இந்த தொடர். இலக்கணம் என்னும் சொல் எதன் சிதைவு என்பர் உரையாசிரியர். லட்சணம் என்னும் வடமொழி சொல்லின் சிதைவுதான் இலக்கணம் என்று கூறுவர். வடமொழியாளர்கள் இலக்கணத்தை எவ்வாறு கூறுவர்? வியாக்கரணம் மற்றும் சப்த சாஸ்திரம். சரிங்களா? இலக்கணம் என்ற சொல்லை முதன் முதலில் வழங்கியவர் தொல்காப்பியர். தமிழ் இலக்கணத்தை குறிக்கும் சொல்லாக எதனை குறிப்பிட்டார் பனம்பாரனார்? புலம் என்னும் சொல்லை குறிப்பிட்டார். அதாவது புலம் தொகுத்தோனே போக்கரு பணுவல். சரிங்களா? எவற்றின் தொகுதி இயல் தமிழ். அதாவது தமிழ் வந்து மூன்று வகை சொல்வோம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்லிட்டு. அதுல இந்த இயல் தமிழ் வந்து எதனுடைய தொகுதி என்பதுதான் வினா. செய்யுள் மற்றும் உரைநடையின் தொகுதியே இயற்றமிழ். இந்த இயற்றமிழ் அமையும் தமிழ் வகை என்ன? செந்தமிழால் இயன்ற செய்யுள்கள் மற்றும் உரைநடை, கொடுந்தமிழால் அமைந்த செய்யுள்கள் மற்றும் உரைநடை.
சரிங்களா? தமிழின் உயிர் கிழவன் என்று யாரை குறிப்பிடுகிறார் சோம இளவரசு? தொல்காப்பியரை குறிப்பிடுகிறார். தொல்காப்பியத்தின் பிரிவின் வழி இல்லாது இயல் வழி ஐவகை இலக்கணங்கள் கூறப்படும் முறை. தொல்காப்பியத்தினுடைய பிரிவுகள் நம்ம வந்து எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி பார்க்காத இயல் வழி பார்த்தோம்னா ஐவகை இலக்கணங்கள் எவ்வாறு கூறப்படுகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா எழுத்து, சொல், பொருள் என்பது அதனுடைய பிரிவுகள். இருந்தாலும் ஐவகை இலக்கணம் என்னும்போது செய்யுளியலில் யாப்பதிகாரம் கூறப்படுகிறது என்று பேராசிரியரும், ஓம இயலில் அணியியல் செய்திகள், அதாவது அணி பற்றிய செய்திகள் கூறப்படுகின்றன என்றும் சேனாவரையர் குறிப்பிடுகிறார். ஆக இவ்வாறாக ஐவகை இயல்கள், அதாவது 5 இலக்கணங்கள் அமைந்திருக்கின்றன. சரிங்களா? பாட்டியல் உரையாசிரியர்களால் கருதப்பட்ட விதம். பாட்டியலை செய்யுளின் ஒழிவு என கொண்டு செய்யுள் இலக்கணம் பாட்டியல் இலக்கணம் என்று அவர்கள் வகுத்தனர். சரிங்களா? அடுத்து 5 இலக்கண நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோமானால் தொல்காப்பியம், வீரசோழியம், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்தி வீரியம், சுவாமிநாதம். இப்ப எழுத்து சொல் மட்டும் கொண்ட இலக்கண பிரிவு கொண்ட நூல்கள் என்னென்ன? நேமிநாதம். நன்னூல் வந்து 5 இலக்கணம் சொல்லி சொல்லுவாங்க. இருந்தாலும் நிலைத்தது எது அப்படின்னு சொல்லி சொன்னா எழுத்தும் சொல்லும் தான். சரிங்களா? அடுத்து பிரயோக விவேகம், இலக்கண கொத்து ஆகியவை சொல் இலக்கணத்தை கூறுகின்றன. சரிங்களா? இந்த வினா முக்கியமான வினாப்பா பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா வந்து எந்த இலக்கண நூல் எந்த இலக்கணத்தை கூறுகின்றது என்று வினா அமையும். வடமொழியாளர்கள் சொல் இலக்கணத்தை என்னவென்று குறிப்பிட்டனர்? வியாகரணம் என்று குறிப்பிட்டனர். நம்பியாக பொருளுக்கு முன்னதாக தோன்றிய பொருள் இலக்கண நூல் திருக்கோவையார். திருக்கோவையாரின் நூல் அமைப்பு என்ன? அகப்பொருள் துறைகள் சார்ந்த சூத்திரங்கள் மற்றும் துறைகளை விளக்குகின்ற கொழுக்கள். சரிங்களா? அப்ப துறைகள்னா என்ன, அதனுடைய சூத்திரம் இருக்கும் இல்லையா, அந்த சூத்திரத்துக்கு விளக்கம் கொடுப்பதற்காக அமைகின்றவை கொழுக்கள் என்று கூறப்படும். இறையனார் களவியலை ஒட்டி எழுந்த பொருள் இலக்கண நூல் எது? களவியல் காரிகை. அகப்பொருள் இலக்கணம் கூறும் நூல்கள் என்று சோம இளவரசு அவர்கள் தொகுத்து கூறுவன. தொல்காப்பியம், இறையனார் களவியல், வீர சோழியம், தமிழ்நெறி விளக்கம், நம்பி அகப்பொருள், களவியல் காரிகை, மாறன் அகப்பொருள், இலக்கண விளக்கம், முத்தி வீரியம், தொன்னூல் விளக்கம், சாமிநாதம் மற்றும் திருக்கோவையார் மற்றும் பழனி கோவையில் உள்ள நூற்பாக்கள் இவையெல்லாம் அகப்பொருள் இலக்கணத்தை கூறுகின்றன.
சரிங்களா? புறப்பொருள் இலக்கணம் கூறும் நூல்களில் சிறந்த நூல் எது? புறப்பொருள் வெண்பா மாலை. அடுத்து பாவிற்கு இலக்கணம் கூறுவதற்கு பதிலாக பாவின் வகைகளுக்கு எடுத்துக்காட்டும் விளக்கமும் கூறிய நூல்கள் மாறன் பாப்பாவினம், சிதம்பர செய்யுள் கோவை, பல்சந்த பரிமளம், திருவலங்கூற்று இரட்டு. இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவின் வகைகளுக்கு சான்றுகளையும் விளக்கத்தையும் தான் கொடுத்தன. சரிங்களா? வண்ணங்களின் இலக்கணம் கூறிய நூல் வண்ணத்து இயல்பு. இதனை இயற்றியவர் தண்டபாணி சுவாமிகள். சரிங்களா? செய்யுள் இலக்கணம் கூறிய நூல்கள் என்று சோம இளவரசு அவர்கள் தொகுத்து கூறுவன. தொல்காப்பியம், யாப்பருங்கலம், யாப்பருங்கல காரிகை, வீர சோழியம், பாப்பாயினம், சிதம்பர செய்யுள் கோவை, சிதம்பர பாட்டியல், இலக்கண விளக்கம், தொன்னூல் விளக்கம், முத்தி வீரியம், திருவலங்கூற்று இரட்டு, பல்சந்த பரிமளம், விருத்தப்பாயியல், வண்ணத்து இயல்பு ஆகியவை எல்லாம் செய்யுள் இலக்கணத்தை கூறிய நூல்கள். சரிங்களா? இனி அடுத்த வினா. தொல்காப்பியர் உவமைக்கு முதலிடம் தந்து செய்த இயல் எது? உவம இயல். சரிங்களா? தமிழில் தண்டி ஆசிரியர் எதனை அடியொற்றி அணி இலக்கண நூல் செய்தார்? வடமொழியில் இருக்கின்ற காவிய தர்ஷத்தை அடியொற்றி தமிழில் தண்டி ஆசிரியர் அணி இலக்கண நூலை செய்தார். சரிங்களா? ஆக இதுவரைக்கும் பார்த்தோமானால் சோம இளவரசி அவர்கள் இயற்றிய இலக்கண வரலாறு என்னும் நூலில் அமைந்திருக்கின்ற இலக்கண வினாவிடைகள் நாம் பார்த்தோம். சரிங்களா? அதாவது அந்த நூலில் அவர் கருத்துக்கள் கூறியிருக்கின்றார், நாம் வினாவிடைகளாக வைத்து கொடுத்திருக்கின்றோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.